கோவை மேயராக இருந்த கல்பனா ராஜினாமா செய்துள்ள நிலையில் அனுபவம் வாய்ந்த ஒருவரை மேயராக்க திமுக தலைமை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையின் முதல் பெண் மேயர் என்ற சிறப்புடன் பதவியேற்ற கல்பனா மீது உட்கட்சி பூசல் ஈடுபட்டது, மாநகராட்சி மண்டல தலைவர்களுடன் மோதல் போக்கை கடைபிடித்தது, மக்களவைத் தேர்தலில் ஒத்துழைப்பு அளிக்காதது உள்ளிட்ட பல்வேறு புகார்கள் கூறப்பட்டன. இதையடுத்து திமுக தலைமை அறிவுறுத்தியதாக கூறப்படும் நிலையில் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தலை கவனத்தில் கொண்டு அனுபவம் வாய்ந்த ஒருவரை கோவை மாநகராட்சி மேயராக தேர்வு செய்ய திமுக தலைமை திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மொத்தம் நூறு வார்டுகள், ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ள கோவை மாநகராட்சி குறித்து நன்கு அறிந்த சீனியர் ஒருவரை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. கோவை மாநகராட்சியின் மத்திய மண்டல தலைவராக உள்ள மீனா லோகு, கிழக்கு மண்டல தலைவராக உள்ள இலக்குமி இளஞ்செல்வி, மேற்கு மண்டல தலைவராக உள்ள தெய்வானை, மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் மாலதி, கோவை மாநகராட்சி இருபத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலர் அம்பிகா ஆகியோரில் ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என கூறப்படுகிறது. வரும் எட்டாம் தேதி நடக்கும் மாநகராட்சி கூட்டத்தில் கல்பனாவின் ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மாநில தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்படும் என சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் மேயர் தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நெல்லை மாநகராட்சி மேயராக இஸ்லாமியர் ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. நெல்லையில் உட்கட்சி பூசல் நிலவிய நிலையில் மேயராக இருந்த சரவணன் ராஜினாமா செய்தார். இந்நிலையில் வெள்ளாளர் சமூகத்தினர் அதிகம் வாழும் பகுதி என்பதால் அந்த சமூகத்தைச் சேர்ந்தவருக்கு மேயர் பதவி வழங்கப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் இருபத்தைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் என்ற கிட்டு, இருபத்தி ஏழாவது வார்டு உறுப்பினர் உலகநாதன் ஆகியோருக்கு பதவி வழங்கப்பட வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. துணை மேயரான ராஜு பொறுப்பு மேயராக உள்ள நிலையில் இதே நிலை தொடர வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய கவுன்சிலர்கள் உள்ள நிலையில் அவர்களில் ஒருவர் மேயராக தேர்ந்தெடுக்கப்படவும் வாய்ப்பு உள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த கந்தன், ஐந்து முறை மாமன்ற உறுப்பினராக உள்ள பிரான்சிஸ் ஆகியோர் பெயரும் பரிசீலனையில் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோயம்புத்தூரில் தரமற்ற முறையில் தயாரிக்கப்பட்ட பானிபூரிகளை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து அழித்த காட்சிதான் இது. செல்வபுரம் பகுதியில் மொத்தமாக பானிபூரி தயாரிக்கும் இடத்தை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போது அங்கு தயாரிக்கப்பட்ட பானிபூரிகள் சுகாதாரமற்ற முறையில் தரையில் கொட்டப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பானிபூரிகளை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அவற்றை பினாயில் ஊற்றி அழித்தனர். இதேபோல் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் பேருந்து நிலையம், காமராஜர் பஜார் வீதி உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் பகுதிகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போது தரமற்ற வகையில் விற்பனைக்கு வைத்திருந்த பானிபூரி, மசாலா என சுமார் நூறு கிலோ அளவிலான உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்து அழித்தனர்.
தொடர்ந்து பேக்கரி, பழரசம் மற்றும் டீ கடைகளில் ஆய்வு செய்து அங்கு காலாவதியான குளிர்பானங்கள், தின்பண்டங்கள் மற்றும் கெட்டுப்போன பழங்கள் உள்ளிட்டவற்றை கண்டறிந்து அழித்தனர்.